Hello friends, welcome to Merit vlogs. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாயின் வந்து அனிமல்ஸ் நேம்லாம் சொல்ல போகிறார். ஹாய் சொல்லிடு.
Hi.
Welcome, happy new year.
Welcome. Happy New Year.
அங்கே பார்த்து சொல்லணும். ஜாயின்டா, இது என்னதுமா?
Therapy.
ஜிராஃபி.
பச்சை கட்டதுக்கு.
கரெக்டாக சொல்லிட்டீங்களா? இது என்னது?
தேங்காய்.
டைகர்.
ஒன்று போக மாட்டேங்குத.
இது என்னது?
தீட்டா.
சீட்டா.
ஒன்று போக மாட்டேங்குத.
உள்ள அப்புறம் போட்டுக்கலாம். இதுக்கு நேம்லாம் சொல்லலாம். முதல்ல இது என்னன்னு சொல்லிடலாம்.
போக மாட்டேங்குத.
அந்த தான் போட்டு தரேன். இது என்னது?
டிவிஸ்ன.
இது என்னது?
ஆனா.
யானை, எலிஃபண்ட்.
அந்த
இது என்னது?
அது ஒன்று போக மாட்டேங்குது.
இங்க பாரு, இது என்னது? மங்கி. இது என்னது?
பாம்பு வான்.
இங்க பாரு, இது என்னது?
அது தேனாச்சுதா.
ரினாசரஸ். இது என்னது?
எப்போ போட்டு தாமஸ்.
இது என்னது?
எப்போ போட்டு தாமஸ்.
இப்போ பொட்டாமஸ்ல இது பாருங்க, இது என்னது?
எப்போ போட்டு தாமஸ்.
இது சிங்கம், லயன்.
சிங்கம்.
இது என்னது?
அது சிங்கம்.
சிங்கம்.
கத்தோ.
இது என்னது?
மா.
மானு. மான் அப்படி கத்துமா?
கத்தோ.
இது என்னது?
இது டாக்.
டாக்.
வாவ் கத்தோ.
ஓ ஓ கத்து டாக். இது என்னது?
கங்கரு. கத்தோ.
ஆஸ்திரேலியால போய் பார்த்துட்டு இருந்தியா கங்காரு எப்படி கத்தோன்னு? இது என்னது?
இது குட்டிலா.
கொரில்லா. கொரில்லா.
கத்து கத்து போடும்.
கொரில்லா பார்த்தாச்சா? இது என்னது?
இது பாம்பு.
பாம்பு. இங்க பாருங்க, இது என்னது?
வதோ.
இது என்னது?
அது எப்போ போட்டு தமிழ்.
இப்போ பொட்டாமஸ்.
அதோ.
இது என்னது?
இது கப்ப புசி.
கற்பாம்பூச்சி. போதும் போதும் போதும்.
வரும்.
இது என்னது?
இது பள்ளி.
பல்லி.
கத்தோ.
இது என்னது?
இது நண்டு.
நண்டு இல்ல, இது தேலு. இங்க வாங்க. இது என்னது?
இது புது.
பூரா.
புதா.
பூரா. சரி சரி சரி, சரி, சரி. இந்த நியூ இயர்ல ஒரு ரிசல்யூஷன் என்ன? காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், சரியா? இந்த வருஷம் சைன் ஸ்கூல் போக போறார் 2025 ஏப்ரல்ல. ஜிராஃபில எங்க? இங்க இருக்கு. இங்க இருக்கா?
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் எப்படி அனிமல்ஸ் நேம்லாம் கரெக்டாக சொன்னான்னு பார்த்தீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நியூ இயர் எல்லாரும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க. இன்னைக்கு இன்னொரு நல்ல நியூஸ் என்னென்னா, எனக்கு வந்து இன்னைக்கு தான் வந்து 300 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரைஸ் ஆகிட்டு வர்றாங்க. எங்கள் சேனலில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை என்டர்டெயின் பண்ணுற மாதிரியான வீடியோஸ் இன்னும் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன்.
சப்போர்ட் பண்ணுங்க.
வீக்கெண்ட்ஸில் vlogலாம் பெருசாக போடுறது ட்ரை பண்ணுறோம். மற்ற நாளில் ஷார்ட்ஸு, கான்செப்ட் வீடியோஸ் இந்த மாதிரிலாம் வரும்.
காசு
ஜாயினும் நிறையா வீடியோஸில் வருவார். Thanks for வாட்சிங். Merit vlog subscribe பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.